இந்த புடவைய ஒரு பத்து தடவைக்கு மேலே வீடியோஸ் மட்டுமே எடுத்திருப்பேன். ஏன்னா அதோட கரெக்டான கலர் வந்து வீடியோவில் தெரியவே இல்லை. ஃபோட்டோ எடுத்தாலும் அதோட டிசைன்ஸுமே வந்து தெரியவே இல்லை. நேற்று காலையில் கூட வந்து பார்த்திங்கன்னா வெளியில், வீட்டுக்குள்ளே, மாடியில் இப்படி மாற்றி மாற்றி எடுத்துகிட்டே இருந்தேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் வெளியில் வச்சு வீடியோஸ் வந்து எடுத்திருந்தேன். எக்ஸாக்ட் கலர் வந்து கரெக்டாக வந்துருச்சு. ஏன்னா கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட சாரீ வாங்கும்போது கலர் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் பார்த்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிடக்கூடாது. இதை தாண்டி ஒரு ஒருத்தருக்குமே சிஸ்டர் இது இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும்னு எக்ஸ்பிளைன் பண்ணி தான் வந்து அனுப்புவேன். இருந்தாலும் பார்க்குறவங்களுக்கு எந்த கன்ஃபியூஷனும் இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப யோசிச்சிட்டே இருந்தேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரியோட கலர்ஸ் வந்து எக்ஸாக்டாக நீங்கள் எப்படி வீடியோவில் பார்க்குறீங்களோ சேம் அதே மாதிரி தான் வந்து இருக்கும். இந்த சாரியில் டிசைன்ஸுமே உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். உங்களுக்கு சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் சாரீ தான் வந்து இது. இதில் வித் ப்ளவுஸோடு உங்களுக்கு வந்து வந்துடும். சாரியோட ப்ரைஸ் எயிட் டபுள் நைன், தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.